ஓம் சரவண பவ. இந்த பதிவு தமிழ் புத்தாண்டுக்கான சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். வருகின்ற குரோதி வருடம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை வந்து நம்ம அந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவை முழுமையாக கேட்டு இதை சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட கடந்து வந்துடலாம். பலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து 12 ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடையும் ஆன்மீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக செயலாற்றிக் கொள்ளலாம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் எப்படி வந்து சிறப்பான பலன்களை விருச்சிக ராசிக்கு அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அருமையான வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியில் அல்லல் பட்டு கொண்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தவர்கள் விருச்சகம் எங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குதா அப்படின்னு பெரிய கேள்விக்குறியாய் கேட்டவர்களுக்கெல்லாம் இப்பொழுது ஆச்சரியக்குறி போடும் அளவிற்கு ரொம்ப சிறப்பான கிரக நகர்வுகள் அப்படின்னு சொல்லலாம். விருச்சகம் வீறு நடை போடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் 5இல் ராகுவும் 11இல் கேதுவும் நல்ல ஞானபலம் புத்தி பலம் எல்லாம் இருக்கும். தொழில நல்லா சிறப்பா உத்வேகமா செயல்படக்கூடிய ஆற்றல் திறமை அதிகரித்து காணப்பட்டாலும் கூட ஒரு பயமும் குழப்பமும் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சனீஸ்வர பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்து நல்லா சொத்து இருக்கு, சொகை இருக்கு, வசதி வாய்ப்பு இருக்கு, வண்டி இருக்கு, கார் இருக்கு, இருந்தாலும் மனசுல நிம்மதி இல்லையே, உறவுகள் கிட்ட ஒரு இணக்கம் இல்லையே அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கின்ற நிலையெல்லாம் இப்பொழுது மாறும். ஏன்னா குருவானவர் 7 என்ற இடத்திற்கு வரார். பூரண சுவர் உங்களை பொறுத்த வரைக்கும் 2 5க்கு உடையவர். இப்ப வந்து 7 என்ற இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தி ஒரு சுப ஒளியை பாய்ச்சி கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவருடைய சிறப்பு பார்வை எங்க விழுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11 1 3 ஜெயமே ஜெயம் அப்படின்னு சொல்லலாம். கர்மாவின் கர்மாஸ்தானமான 3ஆம் இடத்திற்கு குருவின் சிறப்பு பார்வையான 9ஆம் பார்வை கிடைக்கும் போது எப்படி இருக்கும்? அடித்தூள் அட்டகாசம். தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, இது வரைக்கும் குடும்ப உறவுகள்ல இருந்த பிரச்சனை, குடும்ப உறவு, இந்த என் குடும்பத்தோடு இணைவேனா, எனக்கும் மனைவிக்கும் ஒரு பெரிய பனி மூட்டம் மாதிரி புகை மூட்டம் மாதிரி ஒன்னாதான் இருக்கும். ஆனா குடும்பத்துக்குள்ள அவ்வளவு சண்டை சச்சரவு பூச்சல் அப்படின்றதெல்லாம் நீங்கி இப்பொழுது வந்து நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் வரும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போய் லவ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் தொழிலில் என்ன விதமான மாற்றங்களும் ஏற்படுத்திக் கொள்ளலாம். அது ஊர் மாற்றம், இடமாற்றம், ப்ரொஃபஷன் மாற்றம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வந்து தொட்டதெல்லாம் பொன்னாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கணவன் மனைவி நல்ல இணக்கம். கோர்ட் வரைக்கும் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணவங்க கூட இப்போ மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒன்றிணைவது, இல்லை மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல பிரிவது. குழந்தை பாக்கியம், இது வரைக்கும் வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் சிறப்பான குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கப்பெறுவது, குழந்தை பிறப்பிற்கான ஒரு வைத்தியம் கை கொடுப்பது, அனைத்துமே சிறப்பாக இருக்கும். உங்கள் எண்ணிய எண்ணங்கள், லட்சியங்கள், ஆசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். ஆடம்பர அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, அதே போல பெண்களுக்கு வந்து சுப நிகழ்வுகள், சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வது, சுப பேச்சுவார்த்தைகள் எல்லாத்தையும் நீங்க முன்னிலை செய்வது, வயதில் மூத்தவங்களுக்கு நல்ல தேக ஆரோக்கியம் கிடைப்பது, நல்ல உடல் பொலிவு, அகமும் புறமும் வந்து நல்ல தேஜஸ் ஆயிடும். அகத்தில் உங்களுக்கு மகிழ்வு இருந்தாதான் அது புறத்திலும் வெளிப்படும் அப்படின்னு வந்து சிறப்பாக சொல்லலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் விருச்சிகத்திற்கு ஒரு பணம் வரவு, அதே போல ஒரு சொத்து பிரச்சனை இருந்தா தாய் வழி தந்தையுடைய இளவங்களுடன் இருந்த இணக்கங்கள், அதாவது சுணக்கங்கள் நீங்கி இணக்கங்கள் இருப்பது, பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை நீங்குவது, வழக்குகள் இருந்தால் வழக்குகள்ல வெற்றி, அனைத்துமே சிறப்பான பலன்கள். சுப காரியங்களுக்கும் சுப செயல்பாடுகளுக்கும் உத்தியோக மாற்றத்திற்கும் பொருளாதார மாற்றத்திற்கும் வாழ்வில் ஒரு படி வந்து முன்னுக்கு செல்வீர்கள். இந்த அர்த்தாஷ்டம சனியை கூட நீங்க அதிர்ஷ்டகரமான சனியாக மாற்றி உங்க வாழ்வில் வந்து மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய காலம். ஏன்னா விருச்சகம் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. கடவுளே பார்த்தாரு, இனிமே தம்பி உன்னை சோதிக்க முடியாது, போடா, வச்ச டெஸ்ட் எல்லாம் நீ பாஸ் ஆயிட்ட அப்படின்னு. அவ்வளோ கஷ்டம், இனிமே கஷ்டப்படுறதுக்கு அவங்க ஒண்ணுமே இல்லை. சனி என்ன பண்ணுவாருன்னா நிறைய சோதனைகளை கொடுப்பாரு. நம்ம அந்த சோதனையையும் பொறுமையாக இருந்து சாதனைக்குரிய பாதையாக மாற்றிக்கொள்ளும் பொழுது உங்களுடைய முயற்சிகளை பார்த்து வியந்து அவர் கொடுக்க போற பலன்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நித்திய பலன்களை நிரந்தரமாக தந்து சுபீட்சமாக வேலை செய்யக்கூடியது அவர் தான். அவர் தான் முயற்சி ஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி. அப்போ பொண்ணும் பொருளும் இருந்தா மட்டும் போதுமா, சுகம் எங்கே, மன நிறைவு எங்கே என்ற கேட்டதெல்லாம் இப்பொழுது அனைத்தும் சுகமே சுகமே மன நிறைவே அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான காலகட்டம் அடுத்து வரக்கூடிய ஒரு ஆண்டு காலகட்டம். குரோதின் வருடம்னு பேர்ல தான் இருக்கு. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் குதூகலமான ஆண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். உணவு பழக்க வழக்கங்கள்ல மட்டும் முறையா கையாண்டுடுங்க. நம்ம நேரம் தவறி சாப்பிட்றது, அதே போல இந்த கார உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறது, இதை மட்டும் தவிர்த்துட்டு முறையான இயற்கை உணவுகளையும் பாரம்பரிய உணவுகளையும் மேற்கொண்டு உடல் பயிற்சியில வந்து முறையாக கையாண்டு வரும்பொழுது உங்களுக்கு அனைத்துமே நற்பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்கார அன்பர்கள் வந்து இந்த காலகட்டம் நீங்க ஆலங்குடி சென்று வழிபடுவதும், குரு வழிபட்ட ஈசனை வழிபட்ட தலமான திட்டைக்கு சென்று வழிபடுவதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை ஏற்படுத்தி தரும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அட்சய பாத்திரத்துல இருந்து அள்ளி தரா மாதிரி உங்களுக்கு பலன்கள் மட்டுமே உறுதி. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அதற்கு எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நான் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.